நடிகை ரம்பா அவர்கள் வந்து ஒரு சேனல்ல கொடுத்த ஒரு இன்டர்வியூ, அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா கிளம்புச்சு. கண்டிப்பா நீங்க அதை பார்த்துருப்பீங்க.
அது ஹேஷ்டேக்கே கிரியேட் பண்ணி ரம்பாவிடம் அத்துமீறிய rajinikanth அப்படின்னு ஒரு எதிர்த்தரப்பில் ஒரு ரசிகர்கள் பண்ண வேலை.
ரம்பாவிடம் அத்துமீறிய rajinikanth.
இன்னொரு விஷயம் என்னன்னா, திடீர்னு அந்த ஃப்ளோரில் வந்து லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிடுச்சு, ஜென்ரேட்டரில் ப்ராப்ளம், லைட் ஆஃப் ஆனோடனே பின்பக்கமாக யாரோ தட்டிட்டாங்க, அது யாருன்னே தெரியல அப்படின்ட்டு அப்போது இது பண்ணோன்னே எல்லாரும் சைலண்ட்டாக இருந்தாங்க. அந்த எயிட்டிஸில் நடித்தவங்கலாம் வந்து நீங்கள் பார்க்குற ரஜினிலாம் அப்போ கிடையவே கிடையாதுங்க. பயங்கர குறும்புத்தனமான ஒரு மனிதர் வந்து அவ்வளோ ஏதாவது ஒன்று சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பார், அதெல்லாம் நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது அப்படின்றாங்க வந்து. அது எங்கே அது மாறாது இல்லைங்களா? அது தனக்கான வயசு, தனக்கான ஃபேன்ஸு, அப்புறம் மீடியா அதெல்லாம் வந்த பிறகு லியோ படத்தை பார்த்து தான் சொல்லியிருக்காரு வந்து. லியோ படத்தை பார்த்துட்டேன், உளவியல் ரீதியாக நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அந்த மனுதாரர் பாதிக்கப்பட்டிருக்கேன். அதே சமயம் அந்த படத்தை எடுத்த டைரக்டரும் வந்து ஒரு நல்ல உளவியல் ரீதியான ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்று, ஆலோசனை ஒன்று கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் விட பெரிய ஹைலைட் என்னன்னா, இந்த இதெல்லாம் பாதிக்கப்பட்டதெல்லாம் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் நஷ்ட ஈடு வாங்கி கொடுங்கன்னு ரொம்ப நியாயமாக கேட்டிருக்காரு வந்து. டிக்கெட்டோட விலை, பாப்கார்ன் விலை, பார்க்கிங்கோட விலை. சமீபத்தில் அமீர்கான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், Lokesh Kanagaraj, Nelson Dilip Kumar, Sandeep Reddy Vanga, Animal director, மூணு பேரையும் நான் வந்து ஃபிலிம் மேக்கர்னே சொல்ல மாட்டேன்ட்டார்.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றியும் சினிமா அப்டேட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்கு senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
சம்மந்தமே இல்லாமல், அதாவது சூப்பர் ஸ்டார் படத்தோடைய ஏதோ அப்டேட்டோ ஏதோ பூஜை இல்லை அடுத்த படத்தோட ஒரு ஒஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இது வரும்போது தான் rajinikanth அப்படிங்கிற பேர் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆகும். ஆனால் நேற்று சம்மந்தமே இல்லாமல் நேற்று காலையில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறது. rajinikanth அப்படிங்கிற பேர் நேற்று வந்து ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாஸ்லையும் ஃபுல்லாக ட்ரெண்டிங் இருந்துச்சு. நடிகை ரம்பா அவர்கள் வந்து ஒரு சேனலில் கொடுத்த ஒரு இன்டர்வியூ, அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாக கிளம்புச்சு. கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
அது ஹேஷ்டேக்கே கிரியேட் பண்ணி ரம்பாவிடம் அத்துமீறிய rajinikanth அப்படின்னு இப்போ இது அது ஒரு ஒரு இவர் எதிர்த்தரப்பில் ஒரு நடிகர் ரசிகர்கள் பண்ண வேலை இப்படியாவது ஓடிக்கிட்டு இருந்தது.
ரம்பாவிடம் அத்துமீறிய rajinikanth.
ஆனால் அந்த பேட்டியை நான் முழுமையாக பார்த்தேன். நான் என்னென்னா, அருணாச்சலம் பட சமயத்தில் ஏவிஎம்மில் ஷூட் நடந்துக்கிட்டு இருந்தது. பக்கத்து ஒரு ஃப்ளோரில் ஒரு ஹிந்தி பட ஷூட்டு. அப்போது சல்மான் கானும் இன்னும் ஒரு ஹீரோ யாரையோ ஒருத்தர் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. பக்கத்தில் செட்டில் வந்து ரஜினி படம் நடக்குது, ரம்பா இருக்கிறாங்கன்னு. சல்மான் கான் படங்கள்லாம் நான் நடிச்சிருக்கிறேன், ஒரு படத்துக்கு டான்ஸ்லாம் ஆடிக்கிறேன்னு. அவர் வந்தாங்க, வந்து ம அந்த ஃப்ளோருக்குள்ளே வந்து பார்த்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்போ ஹக் பண்ணாங்க. ஹக் பண்ணிவிட்டு அவங்க நின்று பேசிட்டு கிளம்பி போயிட்ட பிறகு திடீர்னு ரஜினி சார் போய் சுந்தர்சி டைரக்டர், அந்த படத்தோட டைரக்டர் சுந்தர்சி கிட்ட ஏதோ பேசிக்கிட்டே இருப்பார். சுந்தர்சி வந்து அவருடைய முகம் வந்து என்ன பார்க்கும், திரும்ப அவரை பார்க்கும், என்ன பார்க்க பார்க்கணுன்னா எனக்கு ஒரு மாதிரி என்னடா அது அப்படின்னு ஒரு மாதிரி தர்ம தர்ம சங்கடமாக ஆயிடுச்சு.
ஏதாவது நம்ம இதுவாக பண்ணிட்டோமான்னோன்ட்டு அப்புறம் ஷார்ட் எடுக்க ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணி ஆரம்பிச்சு நான் போய் ரொம்ப இதுவாக போய் சுந்தர்சிக்கிட்ட என்னங்க அப்படின்னு தான் கேட்டேன். அப்போ இல்லை ரஜினி சார் ரொம்ப கோச்சிக்கிட்டாரு, அது என்ன வந்து நார்த்துலேருந்து வரவங்களை வந்து ஹக் பண்ணுவீங்க, தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களுக்கு வணக்கம் சொல்லுவீங்களா கை கூப்பி அப்படின்னு ஒரு கிண்டலுக்கு சொல்லியிருக்கலாமே.
அவர் விளையாட்டை தான் சொல்லியிருக்காரு.
விளையாட்டை தான் சொல்லியிருக்காரு வந்து.
நேற்று ரொம்பவும் சொல்லும் போது அது வந்து சிரிச்சிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்லை சிரிச்சுக்கிட்டு தான் வந்து இதுவாக எப்படி. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, திடீர்னு அந்த ஃப்ளோரில் வந்து லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிடுச்சு, ஜென்ரேட்டரில் ப்ராப்ளம், லைட் ஆஃப் ஆனோடனே என் பின்பக்கமாக யாரோ தட்டிட்டாங்க, அது யாருன்னே தெரில அப்படின்ட்டு அப்போது இது பண்ணோன்னே எல்லோரும் சைலண்ட்டாக இருந்தாங்க. யூகே செந்தில்குமார் கூட, அதுதான் கேமராமேன், அவர் கூட ஏதோ கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தார். இதை கூட ரொம்ப சீரியஸாக சொல்ல இதையும் ஒரு எடுத்துன்னு வந்து கனெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படிலாம் ஒரு ஒரு நடிகரை அப்படிலாம் கொண்டு வந்து இது பண்ணிட முடியாது. ஏன்னா அவங்க சொல்கிறது ரொம்ப சீரியஸான பேட்டியே கிடையாது. அது ஒரு தமாஷா ஒரு பேட்டி சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த இன்சிடென்ட்லாம் நடந்தது, அதை அவர் அது மாதிரி ரியாக்ட் பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் அதை ஒரு மாதிரி க்ரியேட் பண்ணி ஒரு ஹேஷ்டேக் ரெடி பண்ணி ட்ரெண்டிங்கில் விட்டு
ஸோ இதுவும் தாண்டி அந்த ஒரு இது விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும் போது பழைய முன்னாடி பண்ண நிறைய இன்டர்வியூஸ் நிறைய ஈவெண்ட்ஸில் பெப்சி உமா அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க. அங்கே அந்த ஆங்கர் கேட்கும் போது பெப்சி உமா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ரஜினி சார் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஏதாவது செலிபிரிட்டிஸ் நான் இன்டர்வியூ பண்ணும்போது செலிபிரிட்டிஸ் பார்க்க முடியல, நான் உங்களை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு விளையாட்டாக தான் சர்க்காசமாக தான் இந்த மாதிரி சொன்னாங்க. அதையும் இன்னைக்கு வந்து ஹேஷ்டேக் போட்டு ரஜினி இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஸோ அது மட்டும் இல்லை சார், அப்போ அங்கேருந்து இப்போ லேட்டஸ்ட் உங்களுக்கே தெரியும், ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் தமன்னா கிட்ட பேசவே விடலைங்க அப்படின்னு அவர் ரொம்ப ஹியூமரான பர்சன் பேசிக்காகவே அந்த இதில் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்க இந்த சோஷியல் மீடியா இப்படி ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுது. அதாவது அதில் சொன்ன சின்ன ஒரு கிளிப் பைட்டு தான் அது இந்த அளவுக்கு நேற்று ஒரே நாளில் வைரல் ஆக்கியிருக்கு, ரஜினி மீது ஒரு தப்பான பின்பத்தை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது. அதை பற்றி உங்களுக்கு கருத்து, அது மீது என்ன சார் இருக்கு?
இல்லை இல்லை அந்த நேரத்துக்கு தான் ட்ரெண்டிங் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த எயிட்டிஸில் நடித்தவங்கலாம் வந்து நீங்கள் பார்க்குற ரஜினிலாம் அப்போ கிடையவே கிடையாதுங்க. பயங்கர குறும்புத்தனமான ஒரு மனிதர் வந்து அவ்வளோ ஏதாவது ஒன்று சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பார், அதெல்லாம் நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது அப்படின்றாங்க வந்து. அது எங்கே அது மாறாது இல்லைங்களா? அது தனக்கான வயசு, தனக்கான ஃபேன்ஸு, அப்புறம் மீடியா அதெல்லாம் வந்த பிறகு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருப்பார் கண்டி, வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயிலில் தமன்னா கிட்ட பேசவே விடலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இந்த பெப்சி மாவுடைய அந்த பழைய இன்ட்ரி அப்போயே வந்து அது பெரிய இதுவாகிடுச்சு. ஆக்சுவலாக என்னென்னா முத்து படத்துக்கு அவங்கள தான் நடிக்க கேட்டார் அவர்.
ஓ
ஆ மீனா கேரக்டரில் நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு. சில இதெல்லாம் அவருக்கு தெரியும் வந்து இவங்க பண்ணால் அந்த கரெக்டாக இருக்கும், இந்த டைரக்டர் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த டெக்னீஷியன் அதை பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு. rajinikanth வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஃபிலிம் மேக்கருங்க. அது அது வெளியே அவருக்கு நமக்கு எதுக்கு வந்து நடிச்சோமா நம்ம போனோமா இதோடு இருந்துட்டு போயிடும்ன்றதுல தெளிவாக இருக்கார் அவர். அதை கேட்டதில் அது வந்து ஒரு இன்டர்வியூவில் சொன்னதை எடுத்து அதை ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்தாங்க வந்து நேற்று. இதுதான், வேறு வந்து இதுவும் கிடையாது. அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, இப்போ விஜய் கூட சொல்லிகிட்டு இருப்பாங்க, விஜய் இதுவாக சொல்ல, அவர் பார்க்குறதுக்கு தான் அப்படி சைலண்ட்டாக இருப்பார், ஒரு கேமரா முன்னாடி வந்து நின்னோடனே வேறு மாதிரி ஃபயராக மாறுவார் அப்படின்னு. ஒவ்வொருடைய நடிகர்களுடைய இயல்பு அது. சில பேர் செட்டுக்கு வெளியும் ரொம்ப குறும்புத்தனமாக இருப்பாங்க, ஜோவிலாக இருப்பாங்க.
பேசிகிட்டு இருப்பாங்க. சில பேர் ஒரு வயதை கடந்த பிறகு சரி இதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக இருப்போம், இதுவாக இருப்போம். இப்போ ரஜினி அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் அந்த பழைய எயிட்டிஸ் நைன்டிஸ் ரஜினியாக இருந்தாருன்னா செட்டே கலகலகலன்னு இருக்கும் வந்து. இப்போவும் பார்த்தீங்கன்னா கேரவன், இப்போ ஜெயிலர் படத்துக்கெலாம் கேரவன் கொடுத்து வெளியே வந்து தான் உட்காருவாராம். வெளியே வந்து அப்படி உட்காந்து ஒரு அம்பர்லா கீழே உட்காந்துக்கிட்டு அப்படி பார்க்குறவங்களை கூப்பிட்டு என்ன கடைசியாக என்ன புஸ்தகம் படிச்சிங்க, ஏது ஆன்மீக டிப்ஸ் கொடுக்குறது, அப்புறம் எத்தனை பசங்க இருக்காங்க, என்ன என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயந்தான் வந்து.
சார், நேற்று வந்து ரஜினி சார் மட்டும் இல்லை, ரஜினி சாரோடைய அடுத்த படத்தோட டைரக்டர் lokesh kanagaraj மீதும் ஒரு சர்ச்சை நேற்று கிளம்பி இருக்கு. அதாவது அவருடைய படங்கள் வந்து இப்போ இருக்க சொசைட்டி வந்து ஒரு வன்முறையை தீண்டுற மாதிரி இருக்குது, நிறைய இந்த பிளட் ஷெட்ஸ் இதெல்லாம் காட்டுற மாதிரி இருக்குது, அதனால அவருக்கு வந்து உளவியல் பரிசோதனையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி மதுரையிலிருந்து யாரோ கேஸ் போட்டிருக்காங்க சென்னையோட இதில் கிளைக்கு அப்படிங்கிறாங்க.
இல்லை, மதுரை கிளைக்கு தான் போட்டிருக்காங்க.
மதுரை கிளைக்கு தான் போட்டிருக்காங்க அந்த இது.
மதுரை, ஆமாம், மதுரை உயர் உயர்நீதிமன்றத்தில் தான்.
அந்த ஒரு இதை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அந்த ஒரு விஷயத்த?
இல்லை இல்லை, லியோ படத்தை பார்த்து தான் சொல்லியிருக்காரு வந்து. லியோ படத்தை பார்த்துட்டேன், உளவியல் ரீதியாக நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அந்த மனுதாரர் பாதிக்கப்பட்டிருக்கேன். அதே சமயம் அந்த படத்தை எடுத்த டைரக்டரும் வந்து ஒரு நல்ல உளவியல் ரீதியான ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்று, ஆலோசனை ஒன்று கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் விட பெரிய ஹைலைட் என்னென்னா, இந்த இதெல்லாம் பாதிக்கப்பட்டதெல்லாம் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் நஷ்ட ஈடு வாங்கி கொடுங்கன்னு ரொம்ப நியாயமாக கேட்டிருக்காரு வந்து. டிக்கெட்டோட விலை, பாப்கார்ன் விலை, பார்க்கிங்கோட விலை, இதெல்லாம் சேர்த்து அவர் போட்டு அதை கேட்டிருந்தால் என்ன வேணாலும் கேட்கலாம், நல்ல தொகை, ஒரு பத்தாயிரரூபா கேட்கலாம், லட்ச ரூபா கேட்கலாம், எனக்கு ஆயிரரூபா கொடுங்க போதும் அப்படின்னு மனுதாரர் தரப்பில் வந்து வழக்கறிஞர் இல்லைன்னு அதை எடுத்து வச்சுருக்காங்க. அதை நீதிமன்றம் ரைட்டு அதை ஒரு பர்சனல் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்பொழுது ஒரு யாருக்கும் தோணாத ஒரு விஷயம். ஆனால் தொடர்ச்சியாக மீடியாக்களில் நம்மளை மாதிரியான மீடியாக்காரர்கள், சோஷியல் மீடியாக்கள் இல்லை, குறிப்பாக சமீபகால படங்களில் இந்த டூ கே கிட்ஸை பாதிக்கிற அளவுக்கு அதிகபட்சமான வன்முறைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் lokesh kanagaraj, நெல்சன் திலீப்குமார் இவங்கெல்லாம் சரமாரியாக இது பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அமீர்கான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் வந்து, lokesh Kanagaraj, Nelson Dilipkumar, Sandeep Reddy Vanga Animal director மூணு பேரையும் நான் வந்து ஃபிலிம் மேக்கர்னே சொல்ல மாட்டேன்ட்டார்.
அனிமல்
அவங்க ஃபிலிம் மேக்கரே கிடையாதுன்ட்டார். நீங்கள் உச்சக்கட்ட வன்முறையை வந்து படத்தில் காமிக்கிறேன்னா நீங்கள் எப்படிங்க ஃபிலிம் மேக்கர் ஆக்க முடியும்? இதில் அதுதான் நீங்கள் ஒரு ஜெயிலரில் பாருங்கள், நான் நல்லபடியாக விமர்சனம் எடுத்திருந்தோம். ஒரு தலையை வெட்டி அந்த தலையை வந்து துண்டாக இதுவாகிடுது.
ஏன்னா குழந்தைகள்லாம் அந்த படத்துக்கு போகிறாங்க.
ஆமாம், ரஜினி சார் ஒரு ராஜா சின்ன ரோஜா, அன்புள்ள rajinikanth படங்கள் நடித்து ஒரு குழந்தைகள் ஃபாலோவர்ஸ் கொண்டு வந்தவர்.
ரஜினி சார் படம்னாலே ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய பேர்.
அவர் வந்து இந்த மாதிரியான காட்சி எப்படி ஒத்துக்கிட்டாருன்னு ஒரு இது இருந்தது. காதை, கைதியோட காதை அறுத்து அந்த காதை போ கீழே போடுற சீனு நீங்கள் லியோவில் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத உச்சக்கட்டம்.
அதுதான் சார், இப்போ ரஜினி சார் மாதிரி தான் விஜய் சார் இருக்கும், அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே இருக்காங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாருமே பார்க்க வராங்க.
கண்டிப்பாக இருக்காங்க. ரஜினி அடுத்து விஜய், அதுதான் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸு, குழந்தைங்களோட வரவங்க. இதுதான் இப்போ என்ன ஆகிடுது, இந்த மாதிரியான ஒரு கேள்வி வரும்பொழுது இந்த மாதிரியான உச்ச நட்சத்திரங்களுடைய வன்முறை படங்களுக்கு எப்படி நீங்கள் யூஏ கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலர் கேள்வி கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ நம்ம என்ன சென்சார் போர்டு மீதான ஒரு நம்பகத்தன்மை குறையுதா அப்படின்ற ஒரு விஷயமும் வருது. உண்மையிலே அந்த அந்த கேள்வி கேட்ட நபரை வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே சமயம் வந்து lokesh kanagaraj உடைய படங்கள் இருந்ததுங்க. தொடர்ச்சியாக அந்த கொக்கேன் போதை இது, அது கடைசியில் வந்து எண்டில் வந்து ஒரு நியாயம் சொல்கிறது. நீங்கள் லியோவே எடுத்துங்களேன், கடைசியில் ஒரு வாய்ஸ் ஓவர் கமலஹாசன், இதை மட்டும் அழிச்சிட்டுன்னு இதை நினைக்காத தம்பி, இன்னும் எவ்வளோ இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அழிப்போம் அப்படின்னு அந்த பார்ட் லீடுக்குன்னு. நீங்கள் அந்த நீங்கள்லாம் உங்களாம் உங்களாம் தெரிஞ்சிருக்காது. நாங்கள் படிக்கிற காலகட்டங்களில் சனி ஞாயிறு வந்து பதினோரு மணி காட்சி போடுவாங்க படம், கில்மா படம் அது. ஆக்சுவலாக டவுசர்லாம் போட்டு போனால் உள்ளே விட மாட்டாங்க வந்து. அது ஒன்று ஆரம்பிக்கும் போது எப்படின்னா ஒரு மெடிக்கல் படம் மாதிரி ஆரம்பிப்பாங்க. ஒரு செக் செக்ஸ் கல்வியை சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ சம்மந்தமான ஒரு கதை மாதிரி ஆரம்பித்து, அதுக்கப்புறம் அந்த தேட்டர் வசதிக்கு ஏற்ற மாதிரி என்னென்னவோ பண்ணிப்பாங்க வந்து. முடிக்க சொல்ல ஒரு நீதியோடு முடிப்பாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது நீங்கள், இதெல்லாம் தவறான ஒரு விஷயம்னு. அந்த நீதி தான் இப்போ வந்து லோகேஷ் கனகராஜ் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு எங்கெங்கே எங்கள் விக்ரம் படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஏதோ இந்த பபுள் காம் எடுத்து வாயில் வைக்கிற மாதிரி வச்சு அதை வாய் உள்ளே இப்படி வச்சு மென்று இது பண்ண அந்த டூ கே கிட்ஸ் பார்க்குறான்னா அவன் என்ன ஆவான் வந்து?
ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் இந்த சோஷியல் மீடியாவோட தாக்கம் எப்படின்னா சார், அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்டாரை ஸ்க்ரீனில் பார்க்குறாங்கன்னா அவங்க பண்ணுற விஷயத்தை தான் அவங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம், இன்றைக்கி என்ன ஒவ்வொரு ஒவ்வொரு உச்ச நட்சத்திர ஹீரோக்களுக்கும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. நீங்கள் அங்கே பண்ணுறது தான் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுவும் நீங்கள் சோஷியல் மீடியாவோட தாக்கம், உள்ளங்கையில் உலகம் எல்லாமே வந்துருச்சு. நீங்கள் திரையில் வந்து நீங்கள் அதுக்காக திரையில் புத்தராவோ காந்தியாவோ நடிக்கணும்னு இது இல்லை. இதெல்லாம் தவிர்க்கலாமே நீங்கள் நீங்கள் மனசு வச்சா. சார், கமலஹாசனுக்கும் விக்ரம்லேயும் அந்த வன்முறை இருந்தது. கமலஹாசனுக்கும் ரஜினிகாந்துக்கும் எழுபது வயதை தாண்டிய பிறகு உங்கள் சரிவிலிருந்து மீட்கிறதுக்கு இந்த மாதிரியான வன்முறையை நீங்கள் கையில் எடுக்கிறீங்களா அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு தோணுது வந்து.
அதான் சார், அந்த கேள்வியும் தாண்டி நீங்கள் பலதரப்பட்டிலையும் கேட்குற கேள்வி என்னன்னா, அப்படி பார்த்தா வேற ஒரு சில படங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரி பண்ணியிருக்கணும்ல. ஏன்னா வன்முறை தீன்றதுக்காக லோகேஷ் கனகராஜ் மீது இந்த ஒரு வழக்கு நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஆனால் இதையும் தாண்டி சமூகத்துக்கு சீரழிக்கிறா நிறைய படங்கள் வந்திருக்கு வேற வேறு ஜானர் அந்த இதில். அன்னைக்கு நீங்கள் போடாமல் இன்னைக்கு வந்து பண்ணுறதுக்கான காரணம் என்ன? இது வந்து உண்மையிலேயே சொசைட்டிக்காக பண்ணுறீங்களா இல்லை லோகேஷை குறி வச்சு தாக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க சார்.
இல்லை இல்லை, லோகேஷ் வந்து ஒரு விஜயோ ஒரு ரஜினியோ வச்சு படம் எடுக்காமல், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கமலஹாசனை வச்சு எடுக்காமல், விஜயை வச்சு எடுக்காமல், சும்மா வந்து மிஸ்டர் எக்ஸு இல்லைனா கிஷோரு இவரை வச்சு எடுக்கிறார் அப்படின்னு வச்சுங்க, இந்த விமர்சனம் வரப்போகிறதே இல்லை. ஏன்னா அந்த படத்துக்கு ஒரு ஓப்பனிங் கிடைக்காது, ஆடியன்ஸ் வராது. எதிர்காலத்தில் பெரிய நடிகராக ஆகிடுவீங்க. சொல் உதாரணத்துக்கு சொன்னேன்.
சார் இல்லை புரியுது சார், புரியுது. இல்லை இப்போ எக்ஸாம்பிள், ஏன்னா மாநகரத்துலேயே அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு, கைதியில் இருந்துச்சு.
அதனால் ஆமாம் இருந்துச்சு.
அன்னைக்கு வந்து லோகேஷை வந்து யாருமே எதுவுமே சொல்ல கொண்டாடினாங்க.
இல்லை இல்லை, மாநகரம் கைதியை தாண்டி உச்சபட்சமாக வந்தது வந்து மாஸ்டர்லேயும் விக்ரம்லேயும் உங்களுக்கு வந்து.
ஆமாம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் வந்து நீங்கள் நீங்கள் ஒரு இன்றைக்கி வந்து ஒரு முதல் காட்சி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட் விற்கக்கூடிய நடிகர்கள் வந்து மூணு பேர் தான், பேர் சொல்ல விரும்பல, டாப் த்ரீ. இந்த டாப் த்ரீ நடிகர்கள் படங்கள் இப்படி உச்சபட்ச வன்முறையாக இருந்தால் அதுக்கு கேட்க தானே தோணும். உங்களுக்கு தானே வந்து கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் நடக்குது, ஓப்பனிங் கிடைக்குது, அழகு குத்தின்னு வராங்க, சரம் சரமாக வெடி வைக்கிறாங்க, நள்ளிரவு ஒரு மணிக்கு காட்சி போடுறாங்க, விடிஞ்சும் விடியாமலும் பல்லு வலிக்கும் வளர்க்காமலும் வந்து படம் பார்க்க வராங்க.
அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நடக்குது இல்லைங்களா? நீங்கள் வேறு மாதிரி யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன நடிகர் நடிச்சிருந்தாருன்னா யார் என்ன கேட்க போகிறாங்க? வந்து கேட்க மாட்டாங்க, அது கண்டுக்கவே மாட்டாங்க. வந்து நீங்கள் நடிக்கிறதுனால தான் அமீர் கான் வரைக்கும் அது போய் சேர்ந்தா அவர் சொல்கிறது அதான், இவங்கள எதுவும் சொல்ல முடியல, இந்த டைரக்டர்கிட்ட வந்து சொல்கிறார்.
ஏன்னா அதோடைய அந்த ஹைப் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக கிரியேட் ஆச்சு சார். லியோ லியோ லியோன்னு சொல்லி ஒரு டைம் வந்து ரொம்ப ஹைப் ஆச்சு.
ஆமாம்,
அந்த படத்தோட ரிசல்ட் என்னதான் கலவையான விமர்சனங்கள் இருந்தாலுமே இப்போ ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அது ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா படம் ஒன்று ரிலீஸ் ஆகும்போது பிரச்சனை பண்ணியிருக்கணும், முன்னாடி பண்ணுவாங்க பெரும்பாலும் வந்ததில். ஆனால் ரிலீஸ்க்கு அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு வரனால தான் இன்றைக்கி பெரும்பாலும் எல்லாருமே கேட்குறாங்க, லோகேஷ் வளர்றது உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, லோகேஷ் மீது தான் நீங்கள் குறி வச்சு தாக்குறீங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க சார். அந்த இதில்
அப்படி வந்து நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து அவர் இப்போ அமீர் கான் சொன்னது வந்து ஒரு மூணு டைரக்டர் பேரை சொல்லியிருந்தார். மூணு டைரக்டருடைய படங்களும் அப்படி தானே இருந்தது. குறிப்பிட்டு அப்படின்னு சொல்லல, இவருக்கு வந்து இந்த படம் பாதிச்சிருக்குது, படம் அந்த மனுதாரருக்கு வந்து அந்த படம் பாதிச்சிருக்குது. அவர் நியாயமாக ஒரு இது பண்ணியிருக்கார், வந்து வச்சுருக்கார், வந்து கோரிக்கை வச்சுருக்காரு. இனி வர அடுத்த வர படங்கள், அடுத்து படம் பண்ணக்கூடிய ரஜினி படத்தில் லோகேஷ் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பாரான்னு பார்ப்போம் நம்ம.
அதான் சார், நீங்கள் சொன்ன மாதிரி இனி தலைவர் ஒன் செவன்ட்டி ஒனில் இந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் இல்லையாமல் சமூகத்துக்கு நல்ல விஷயங்களும் கொடுக்கலாம் அப்படிங்கிறத எதிர்பார்ப்போட நான் இப்போ அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இன்னொரு நேர்காணல் உங்களை சந்திக்கிறோம். நிறைய விஷயம் சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.